அவன் பிறந்த உடனே நியமிக்கிறாரு. அதை நீ புரிஞ்சுக்கணும். அல்லேலூயா. பிறப்பு எப்ப நியமிக்கிறாரோ அப்போது அவன் இறப்பு. நீ என்னதான் செஞ்சாலும் சரி, ஐயோ நான் இறக்க மாட்டேன், மரணம் வரணும், மரணம் வேணாம், மரணம் வேணாம் அப்படி எங்கே ஓடினாலும் சரி, உனக்கு எழுதப்பட்டது எழுதப்பட்டது. அது எவனாலும் மாற்ற முடியாது, யாராலும் மாற்ற முடியாது. சத்திய பிரமாணம் எழுதியது எழுதியதுதான். அல்லேலூயா. அப்ப சரி, அற்ப பிரயோஜனமாய் இருக்கிற இந்த சரீரத்தினால நம்முடைய மனதை பிரயோஜனமானதாய் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. அப்ப நம்முடைய எல்லா முயற்சியும் அது அற்ப பிரயோஜனம்தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லா பிரயோஜனமும் நீங்க நீங்க சரீரத்தில் செயல்படுகிற எல்லா பிரயோஜனமும் அற்பமானது தான். சரி பாஸ்டர், என்ன செய்யணும்? சகரியா சொல்லுது, சகரியா நான்கு ஆறில, பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உன் பலத்தால ஆகாது, உன்னை பராக்கிரமத்தினால ஆகாது, தேவனால் மட்டுமே, தேவனால் மட்டுமே உன் மனதை உறுதிப்படுத்த முடியும், உன்னை நிலைநிறுத்த முடியும், உன்னை திடப்படுத்த முடியும், உன்னை பலப்படுத்த முடியும். அல்லேலூயா. பலம்னா நமக்கு தெரியும், பலம்னா நமக்கு தெரியும். பராக்கிரம்னா தெரியுமா? நம்ம பேசுகிறோம், அதில் உங்களுக்கு சொல்கிறேன். பராக்கிரம்னா தெரியுமா? பராக்கிரம்னா என்ன? பராக்கிரம்னா இப்போ பலம்னா என் கூட்ட இருக்கு, பலம் யார்கிட்ட இருக்கு? என் பலம் என்கிட்ட இருக்கு. பராக்கிரம்னா என்னுடைய பின்னணி, என்னுடைய பின்னணி. ஒருவேளை நான் ஆட்கள் பலத்தோடு இருக்கலாம், என் பின்னணி. அல்லது நல்ல பண பலத்தோடு நம்ம இருக்கலாம். பண பலம், படை பலன் சொல்றாங்க இல்லையா, அந்த பலம் தான் பராக்கிரம். அல்லேலூயா. ஆமாம், அவர் பராக்கிரம் உள்ளவர்னா அவர் சேனையோடு நிற்கிறவர். நம்முடைய தேவன் சேனையோடு நிற்கிறவர், சேனைகளின் அதிபதி. அதான் பராக்கிரம் உள்ளவர் அவர். அல்லேலூயா. சரி, இப்போ தேவ ஆவியால தான் எல்லாம் நடக்கும். இப்போ மனசு எங்க இருக்கு? ஆத்துமாவில் இருக்கு. கவனம், தூங்கக்கூடாது. ஆத்துமாவில் இருக்கு. அல்லேலூயா. இப்போ ஆத்துமாவில் இருக்கு. இப்போ ஆத்துமா மனது, மனதுன்னு வச்சுங்க, ஆத்துமாவில் இருக்கிற மனது இப்போ உறுதி ஆகணும். இப்போ உறுதி மாம்சம் நான் சொல்லிட்டேன், சில வசனம்லாம் சொன்னேன். மாம்சத்தால் என்ன பண்ண முடியாது? மனதை உறுதிப்படுத்த முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ஆவினால தான் மனதை உறுதிப்படுத்த முடியும். நம்ம உடம்புல மூணு செக்ஷன் இருக்கு.
வேதத்தில் சொன்னா ஆவி, ஆத்துமா, சரீரம். ஆனால் உலகத்தில் சொன்னா சரீரம், ஆத்துமா, ஆவி. புரியுதுங்களா? சத்தியத்தின்படி சொன்னா அங்கிருந்து வரும், இங்கிருந்து சொன்னா இங்கிருந்து போகும், வேற ஒன்றும் இல்லை. சரி, எங்கன்னா இருக்கட்டும். இப்போ இந்த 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 ஆத்துமா இந்த ஆத்துமா ஆவி இருக்கு. இந்த ஆத்துமா ஆவியோடு பயணிச்சுன்னா சரி, இந்த ஆவி எப்படி வருது அப்படின்னா, நமக்கு ஆவி ஆவின்ற இல்லையா, ஆவி ரட்சிக்கப்பட்ட உடனே நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்படுது. அல்லேலூயா. ரட்சிக்கப்படலை அப்படின்னா உங்க ஆவி உயிர்ப்பிக்கப்படலை, அதை செத்த அனுபவத்தில் இருக்கு. அதுதான் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். இப்போ சபை அப்படின்னா சபை அப்படின்னா இன்னைக்கு சபை வேற மாதிரியா இருக்கு, அதை விட்டுருங்க. ஆனால் வேதத்தில் பார்க்கிற சபை ரட்சிக்கப்பட்டவர்கள் கூட்டம் தான் சபை. இன்னைக்கு அப்படி இல்லை, பாதி பேர் ரட்சிக்கப்பட்டுக்கிறாங்க, பாதி பேர் பயிர் கிறிஸ்தவங்களா சபையில் உட்காந்துருக்கிறாங்க. இங்கே சபையில் தான் சொல்கிறேன், எல்லாரும் ரட்சிக்கப்படலை, எல்லாரும் மனம் திரும்பி ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளலை. சிலர் கல்யாணத்துக்காக ஏற்றுக்கொள்கிறாங்க, சிலர் வந்து வேலைக்காக ஏற்றுக்கொள்கிறாங்க, சிலர் வந்து வேறு எதனா காரியத்துக்காக எதனா கிடைக்கும்னு ஏற்றுக்கொள்கிறாங்க, எதனா ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு ஏற்றுக்கொள்கிறாங்க, சிலர் வந்து வியாதி சுகமாகணும் ஏற்றுக்கொள்கிறாங்க, சிலர் வந்து கடன் பிரச்சனை மாறணும் ஏற்றுக்கொள்கிறாங்க. அது இல்லை ரட்சிப்பு. தன் பாவம் தன் பாவி என்பதை உணர்ந்து அந்த பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்படுவதே உண்மையான ரட்சிப்பு. அல்லேலூயா. அதனால தான் இயேசு சாமி பூமியில வந்த உடனே பண்ண முதல் பிரசங்கம் முதல் பிரசங்கம் என்னன்னா மனம் திரும்புங்கள். முதல் பிரசங்கம். அல்லேலூயா. மனம் திரும்புங்கள். அல்லேலூயா. ஆமா, சுகப்படுத்துறது இல்லை, அது அடுத்ததுதான். நோய்களை சுகமாக்குறது, குஷ்டரோகிகளை சுகமாக்குறது, அப்பத்து ஐந்து அப்ப ரெண்டு மீன் ஐயாயிரம், இதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல மனம் திரும்பு, அதுதான் ரட்சிப்பு. அதுதான் ரட்சிப்பு. மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ள ரட்சிப்பு. இப்ப இந்த ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்குள்ள என்ன இருக்குன்னா ஆவி உயிர் பெற்றிருக்கும். ரட்சிக்கப்பட்ட மனுஷனுக்குள்ள ஆவி உயிர் பெற்று என்ன பண்ணுது? ஆவி உயிர் பெற்றது. இந்த ஆவியை தான் புது சிருஷ்டி, உயிர் பெற்ற ஆவியை தான் பைபிள் சொல்லுது புது சிருஷ்டி. நீங்க புது சிருஷ்டி குறித்து நீங்க வாசித்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு இருக்கும், எபேசியர் நாலு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு இருக்கும், கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இருக்கும். இந்த புது சிருஷ்டியை வேதம் என்ன சொல்லுதுன்னா தேவசாயல். வேதம் என்ன சொல்லுது? தேவசாயல். அல்லேலூயா. அப்ப உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிற ஆவி எப்படிப்பட்ட ஆவினா கிறிஸ்துவின் ஆவி. என்ன ஆவி? அதுதான் தேவசாயல்.
இப்போ ரட்சிக்கப்படலைன்னா அவங்களுக்கு ரட்சிக்கப்படணும், அவ்வளோதான். நீங்கள் ரட்சிக்கப்பட்டாதான் உங்கள் மனசு உறுதியாகும். நீங்கள் ரட்சிக்கப்படலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, குரங்கு போல் அங்கே கொஞ்சம் தாவுவீங்க, இங்கே கொஞ்சம் தாவீங்க, இங்கே கொஞ்ச நாள் தாவீங்க, அங்கே கொஞ்சம் தாவீங்க, கொஞ்ச நாள் உலகத்தின் காரியத்தை செய்வீங்க, கொஞ்ச நாள் தேவனுக்கு செய்வீங்க. இப்படி தாவி தாவி இருக்கும். ஒரு நிலையற்ற வாழ்க்கை தான் வாழ்வோம். ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பணும். நீங்கள் ரட்சிக்கப்படலைன்னா பூரண ஆவியில் இருக்கிற பரலோகத்துக்கு இடம் கிடையாது. இங்கே வேணா சபையில் வேணா பாஸ்டர் சேர்த்துக்கலாம், ஆனால் பெரிய பாஸ்டர் சேர்க்க மாட்டார். பிரதான ஆசாரியர் என்ன பண்ண மாட்டார்? மேலே இங்கே இருக்கிற மாம்ச பாஸ்டர் சேர்த்த மாதிரியா அங்கே என்ன பண்ண மாட்டார்? கூட்டம் வேணும், சேரு குறையுது, சேரில் ஆள் இல்லைன்னு அங்கே என்ன பண்ண மாட்டார்? சேர்க்க மாட்டார். ஆமாம், அல்லேலூயா. அதனால் உங்கள் ரட்சிப்பை குறித்து கவன கவனமாக இருங்க. ரட்சிக்கப்படாத சகோதரர்கள் சகோதரிகள் ரட்சிக்கப்படுங்க, மனம் திரும்புங்க. போய் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து உங்களுடைய உங்களுடைய தவறுகளை அறிக்கை செய்து அவர் ரத்தத்தால் கழுவப்படுங்க. அந்த நிச்சயம் வரணும், நான் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். அந்த நிச்சயம் வந்தாதான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்க. சரி, சில கேள்வி ரட்சிக்கப்படாதவங்க சிலர் கேள்வி கேட்குறீங்க, பாஸ்டர் ரட்சிக்கப்பட்டவங்க தப்பு செய்யலையா? எங்களை மட்டும் சொல்கிறீங்க, தப்பு செய்கிறாங்க தான், தப்பு செய்கிறாங்க தான், தவறு இருக்குதான். ஆனால் ரட்சிக்கப்பட்டவங்க தவறு செஞ்சால் கூட உடனே ஆவியில் இருக்கிற ஆவியானவர் ஆவியில் இருப்பார். தேவ சாயல் உடைய அந்த ஆவி என்ன பண்ணனா அவங்கள உணர்த்தும். என்ன செய்யும்? ரட்சிக்கப்படலாம் அந்த உணர்வு உணர்வே இருக்காது. அது கோமா ஸ்டேஜ். நீங்கள் ரட்சிக்கப்படலாம், நீங்கள் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறீங்க அர்த்தம். அந்த உணர்வே இருக்காது. ஆனால் வேதத்தில் இருக்கிறது, நான் நினைக்கிறேன் ஏசாயா பதினொன்று ஆவியானுடைய தன்மை ஆறு கொடுக்கப்பட்டிருக்கு. பதினொன்று ஒன்று ரெண்டு நினைக்கிறேன். அங்கே எழுதப்பட்டிருக்கும் உணர்வுள்ள ஆவி. என்ன ஆவி? உணர்வுள்ள ஆவி. இந்த உணர்வுள்ள ஆவி எங்க அசைவாடும்னா சரீரத்தில் அசைவாடாது, ஆத்துமாவில் அசைவாடாது, தேவ சாயா இருக்கிற ஆவியில தான் அசைவாடி கொண்டே இருக்கும். அப்ப தப்பு செஞ்சிடுச்சு, என்ன பண்ணுச்சு? ரட்சிக்கப்பட்டவங்க தப்பு செஞ்சிடுச்சு. இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, ரட்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா உங்க ஆவி நூற்றுக்கு நூறு பரிசுத்தமா இருக்கும், சுத்தமா இருக்கும். அதுல ஒரு ஒரு தவறு இருக்காது. இப்ப தவறு செய்தீங்கன்னா ஆத்துமாவில தான், ஆத்துமா மூலியமா சரீரத்தில்.
இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த இந்த உணர்வுள்ள ஆவி அந்த ஆத்துமாவை உணர்த்தும். ஏன்னா ஆத்துமாவில் தான் சித்தம் இருக்கு, அறிவு இருக்கு. என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு ஆத்துமா தான் தீர்மானம் பண்ணும். அப்போ அங்கே சொல்லும், நீ தவறிட்ட, நீ தப்பு பண்ணுற. அல்லது தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்முடைய நம்முடைய சிந்தையில் அந்த தவறு வரும். ஒரு தவறு செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம சிந்தையில் வந்துடும், முதல்ல வந்துடும். அதுக்கு பிறகு தான் அங்கே அது வாய்க்கு போவோம், கண்ணுக்கு போவோம், காதுக்கு போவோம், கைக்கு போவோம், காலுக்கு போவோம். முதல் ஃபஸ்ட்டு சிந்தை தான். சிந்தை தான் ஆத்துமா, ஆத்துமா தான் சிந்தை. அதை புரிஞ்சுங்க. அங்கே அங்கே உருவாயிடும். எங்கே உருவாயிடும்? ஆமாம், நீங்கள் நீங்கள் நான் எடுத்துக்காட்டு வசனம் இருக்குது. யாக்கோபு புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பாருங்களேன்.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக.
ஆ
தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
ஆ ஆ ஆமாம்,
பாவம் பூரணமாகும் போது
போதும் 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 போதும். பாவத்தை பிறப்பிக்கிறது முன்னே இச்சை என்ன பண்ணுது? கர்ப்பம் தரிக்குது. அது முன்னாடி உள்ள ப்ராசஸ் ஆகிடும், பிறகுதான் வெளியே வரும். வெளியே வரும். உடனே பாவம் செய்யறதில்லை. அந்த பாவம் செய்வதற்கு முன்பதாகவே நம்முடைய சிந்தையில் வந்துடும், நம்ம எண்ணங்கள் அது செயல்படும். ஆமாம், அங்கேயே என்ன பண்ணிடுவாரு? நூற்றுக்கு நூறு சுத்தமாக இருக்கிற ஆவி, ஆவியில் இருக்கிற தேவசாயல், தேவசாயலை இணைந்து இருக்கிற பரிசுத்தாவி என்ன பண்ணுவார்னா, டேய் இது செய்யக்கூடாதுடா, இதை பேசக்கூடாது, நீ நீ பேசக்கூடாது, அமைதியாரு அமைதியாரு. அங்கேயே உருவாகும் முன்னே இந்த ஆத்துமால வரும்போது என்ன பண்ணுவாங்க? அவங்க கிளாஸ் நடக்கும். பிசாசு என்ன பண்ணுவான்னா, சோதனைக்காரன் என்ன பண்ணுவான்னா, சோதனைகளை கொண்டு வந்து மனதில் தான் போடுவான், சிந்தையில தான் போடுவான், ஆத்துமாவில தான் போடுவான். ஏன்னா ஆத்துமாவை கரைப்படுத்திடணும். என்ன பண்ணிடணும்? ஆத்துமாவை கரைப்படுத்திடணும். இந்த ஆத்துமாவை, இந்த ஆத்துமாவில் இருக்கிற மனதை ஆவியோடு வாழ வைக்கவே கூடாது. அது சரீரத்தோடு தான் வாழ வைக்கணும். ஏன்னா அவனை அவனை வந்து சாதாரண ஒரு மனுஷனாக மாற்றிடணும். பிசாசு தந்திரம் என்னன்னா, தேவ பிள்ளைகளை ரட்சிக்கப்படாது இருக்கிறாங்க பாரு வெளியே, அதே போல சாதாரண ஒரு மனுஷனா ஒரு மனுஷியா மாற்றி அவங்க சாதாரண மனுஷன் சாதாரண மனுஷன் அப்படின்னு வாழ வச்சு, சாதாரண மனுஷன் அவங்கள பாருங்களேன். இந்த சாதாரண மனுஷன் என்கிற என்ற நிலையில வாழுவங்களை கேட்டு பாருங்களேன். அவங்க உலகத்தில் எப்படி வாழுறாங்களோ, உலகத்தான் என்ன முடிவெடுக்கிறாங்களோ, உலகத்தில் இருக்கிற எப்படி நடக்கிறாங்களோ அப்படியே நடப்பாங்க. ஆனால் பேர் மட்டும் என்ன பேர்? பேர் மட்டும் என்ன பேர்?
நான் சொல்ல மாட்டேங்களே. பேரு மட்டும் தேவகுமார், பாட்டு மட்டும் என்ன பாட்டு? தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க பாட்டு. பேரு தேவகுமார், பாட்டு என்ன பாட்டு? என்ன நினைச்சி. எங்க நினைக்கிறது? நீ தான் சாதாரண மனுஷனை போல வாடுறிய. ஆமாம், இது சும்மா இவங்க பாட்டு பாடி ஏதோ ஆண்டவர் இவங்க அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. உங்கள் பாட்டெல்லாம் ஆண்டவர் மயங்க மாட்டார். ஆமாம், உங்கள் ஆராதனை ஆண்டவர் மயங்கிடுவான்னு நினைக்கிறீங்களா? அவர் பார்ப்பார், டேய் நான் உள்ளத்தை பார்க்குறவரா, உன் உதட்டை பார்க்குறவர் கிடையாது. நீ உதட்டில் பாடுறது, நீ உதட்டில் ஜெபிக்கிறது, உதட்டில் அந்நிய பாஷை பேசுறது, உதட்டில் ஆராதிக்கிறது, உதட்டில் பிரசங்கம் பண்ணுறதுலாம் கேட்டு மயங்கிடுவேனா? நான் உள்ளத்தை பார்க்குறவர். உன் உள்ள அலங்கோலமாக இருக்குது, வெளியே அப்படியே அலங்காரமாக காட்டுறியா? ஒருவேளை மனுஷனை மெச்சிக்கிறது வேணா, நீ அலங்காரமாக காட்டலாம். சிலர் அப்படிதான், அவங்களுக்கு மனுஷரால் புகழப்படணும். அது ஒரு ஆவி, பொல்லாத ஆவி. அந்த ஆவி யாரால் புகழப்படணும்? மனுஷரால் புகழப்படணும், மனுஷரால் துதி பாடப்படணும். மனுஷனுக்கு மகிமைக்காகவே உள்ளே எல்லாம் அலங்கோலமாக இருக்கும், இருதயம் அலங்கோலமாக இருக்கும், இருதயம் வந்து சுடுகாடாக இருக்கும். அப்படிதான் சொன்னார். யாரை பார்த்து சொன்னார் ஏசப்பா? பரிசேயரை பார்த்து சொன்னார், வேத பாரகரை பார்த்து சொன்னார். வேதத்தை கரைத்து குடித்தவர்கள் அவர்கள். நியாயப்பிரமாணத்தை மனப்பாடமாக, நியாயப்பிரமாணத்தை அறுநூத்தி பதிமூணு நியாயப்பிரமாணத்தை கரைத்து குடித்தவர்கள் அவர்கள். அவர்களை பார்த்து தான் சொன்னார், மாயக்காரனே, உன் உள்ளம் எப்படி இருக்கு? கல்லறையா இருக்கியா? ஆனால் வெளியே வந்து என்ன பண்ற நீ? மற்றவங்க முன்னாடி வந்தனத்தை பார்க்குற. என்ன பார்க்குற? வந்தனம் சொல்லணும் பார்க்குற. அதை மனுஷனால் புகழப்படுறது, மனுஷனால் துதி பாடப்படுறது. இது தேவன் அருவருக்கிறார். அது உங்களுக்கு தெரியுமா? மனுஷனால் துதி பாடப்படுறது, மனுஷனாலுடைய மகிமையை ஏற்றுக்கொள்றதா தேவன் என்ன பண்றாரு? அருவருக்கிறாரு, அருவருக்கிறார். உன் உள்ளம் கல்லர் குகையா இருக்கு, உன்னுடைய உன்னுடைய உள்ளமெல்லாம் எனக்கு விரோதமா இருக்கு. ஆனால் வெளியே என்ன பண்ற? மற்ற மெச்சிக்கணும்னு சிலர் என்ன பண்ணுவாங்க? பைபிளில் மூன்று இடத்துல இருக்கு ஒரு வசனம். என்ன வசனம் தெரியுமா? பரிசுத்த அலங்காரத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். தொண்ணூத்தாறாம் சங்கீதத்தில் இருக்கு, இருபத்தொன்பதாம் சங்கீதத்தில் இருக்கு, இன்னொரு இடம் எனக்கு மறந்துடுச்சு, இன்னொரு இடத்துல இருக்கும். மூணு இடத்துல இருக்கு. இப்போ அலங்காரம் உள்ளே இல்லை, உள்ள அலங்கோலம், ஆனால் வெளியே எப்படி இருக்கு? அலங்காரமாக இருக்கு. ஒருவேளை மனுஷன் மெச்சிக்கலாம் அந்த அலங்காரத்தை பார்த்து, ஓ பரிசுத்தவான் போறாரியா. ஆண்டு சொல்லி, ஏய் பாவி, அவன் பரிசுத்தவானுக்கு நீ அடிக்கிறியா? உன்னை பற்றி எனக்கு தானே தெரியும், உன் அந்தரங்கம் எப்படி இருக்கு.
உன் அந்தரங்கம் எப்படி இருக்கு? ஏன்னா மனதை பார்க்கிறவர் தேவன். நம்முடைய நிர்வாணம், நான் நினைக்கிறேன் எபிரேயர் நான்கு பதிமூணுல எழுதப்பட்டிருக்கு, நம்முடைய நிர்வாணம் எல்லாம் அவர் கண் முன்னே இருக்கிறது. நீங்கள் மறைக்கலாம் முடியாது, மறைக்க முடியாது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். சில கிருபையால வாழ்க்கை ஓடுது. என்ன ஓடுது? சிலருடைய வாழ்க்கை கிருபையால் என்ன பண்ணுது? ஓடுது. ரொம்ப காலம் ஓடாது ராஜா, ரொம்ப காலம் ஓடாது, ரொம்ப காலம் ஓடாது ஓட்டம். அல்லேலூயா. உங்கள் மனதை சுத்தப்படுத்தி ரட்சிக்கப்பட்ட அனுபவத்திலே அவர் உங்கள் வைத்திருக்கிற பாதையிலே கீழ்ப்படிந்து கடந்து போவீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில ஒரு தெய்வீக சமாதானம் ஆளுகை செய்யும். நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன். தேவன் அமைத்த பாதையில் உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஓடுவீர்கள் என்று சொன்னால் ஆஹா ஓஹோன்னு இருக்காது, ஆனால் திருப்தியாக்கி உங்களை போஷிப்பார். மீந்த எடுக்க உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை ரிலையன்ஸ் அம்பானி போல ஆக முடியாது, அதானி போல உங்களால் ஆக முடியாது, ஆனால் திருப்தியாக்கி உங்களை போஷிப்பார். தேவ சத்தத்தை கேட்டு அவர் அமைத்திருக்கிற அந்த பாதையில் நீங்கள் கடந்து போனீங்கன்னா கடந்து போனீங்கன்னா நீங்கள் சுகமாக வாழ்வீங்க. அல்லேலூயா. ஆமாம், நீங்கள் சுகமாக வாழ்வீங்க. இல்லை, நான் என் சரீரம் நான் விரும்புகிறபடி, எபேசியர் ரெண்டு மூன்றின் படி என் மனம் விரும்புகிறபடி நான் சரீரத்தோடு தான் பயணிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அபாயம், அபாயம். அது ஒரு பாதுகாப்பாது பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம். தேவன் அமைத்த பாதையிலே நீங்கள் கடந்து போனீங்கன்னா தேவ கரம் அங்கே இருக்கும், உங்களை அது பாதுகாக்கும்.